பாக்கம் வேலம்பாள் வித்யாலயா இணைப்பு பள்ளியில் தீபாவளி பண்டிகையை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடினர் இதில் திரைப்பட பின்னணி பாடகர் செந்தில் தாஸ் வேலாயுதம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கினை ஏற்றி தொடக்கி வைத்தார் இந்த நிகழ்வில் தீபாவளி திருநாளை போற்றும் வகையில் மாணவர்களின் கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற்றது மேலும் வனவாசத்திற்கு பிறகு ராமனும் சீதையும் அயோத்திக்கு திரும்புவதை சித்தரிக்கும் ஊர்வலமும் தீமையை நன்மை வென்றதை குறிக்கும் நரகாசுர பதம் நாடகத்துடன் கொண்டாட்டம் நிறைவடைந்தது இந்த நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பெற்றோர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் சிபிஎஸ்இ தேசிய வெற்றியாளர்களை பாராட்டி சிறப்பு விருந்தினர் செந்தில்தாஸ் வேலாயுதம் நினைவு பரிசுகளை வழங்கினார் இப்பள்ளியின் முதல்வர் உள்ளிட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் இருந்தனர் மேலும் சூப்பர் சிங்கர் போட்டியில் ஃபைனலுக்கு தேர்வு பெற்ற அப்பள்ளியில் பயிலும் ஏழாம் வகுப்பு மாணவி திரைப்பட பாடகர் செந்தில்தாஸ் வேலாயுதத்துடன் இணைந்து பாடிய பஞ்சுமிட்டாய் சேலைக்கட்டி என்ற பாடல் அரங்கம் முழுவதையும் உற்சாகப்படுத்தியது இந்த நிகழ்வில் தீபாவளி திருநாளை போற்றும் வகையில் மாணவர்களின் கலாச்சார நிகழ்ச்சிகள் தீயணைப்பு துறையினரின் தீபாவளி தீ விபத்து முன்னெச்சரிக்கை விழிப்புணர்வுக்கான பல்வேறு செய்முறை விளக்கங்களை மாணவர்களுக்கு அளித்தனர் கனவா காத்து என்ன காத்து வணக்கம் நாங்கள் கணிப்பாடகர் செந்திரதாஸ் கலாயுதன் நிலம வித்யாலயா நெக்ஸ்டில் வந்து இன்னைக்கு ரொம்ப கிராண்டாக தீபாவளி செலிப்ரேஷன் சொல்லி வந்து ஸ்டூடெண்ட்ஸோட டேலண்ட்லாம் பார்க்கும்போது நாங்கள் இத்தனையே ஈவெண்ட்ஸ்லாம் போயிருக்கோம் காலேஜில் கல்ச்சுரல்ஸுலாம் அவ்வளோ நேச்சுரலாக ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க பசங்க அவ்வளோ அழகாக டீச் பண்ணிக்கிறாங்க இப்போ என்ன ஸ்பெஷல்னால் நம்ம பசங்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் வந்து நேஷ்னல் லெவலில் ஏசியா லெவலில் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களெல்லாம் ஆலெப் பண்ணுற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது பிரின்ஸ்பால் மேம் வைஸ் மார் சார் அந்த எல்லா டீச்சர்ஸ்லாம் அவ்வளோ அழகாக கைண்டாக இருக்காங்க ரொம்ப அழகாக கொண்டு வராங்க ஸ்கூலில் சார் இன் ஃபியூச்சரில் வேலம்பால் இப்போவே வேர்ல்டு லெவலில் வேலம்பால் இன்ஸ்டியூஷன் பெரிய அளவில் இருக்குது இன்னும் பெரிய லெவலில் வரும் வேலம்பால் இன்ஸ்டியூஷனில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் டீச்சர்ஸ் அத்தனை பேருக்கும் அட்மிஷன் லெவலுக்கு அத்தனை பேருக்கும் எனக்கு இன்னைக்கு Yeah!